வணக்கம் சுபா சதீஷ்குமார்.
வணக்கம் சார்.
எப்படி நம்முடைய ஆளுமைகள் தங்களுடைய பார்வையினூட பல கருத்துக்களை மையப்படுத்தினார்கள். இன்றைக்கு அம்மையாருடைய டெல்டாவினுடைய வெளிப்படுத்துதல், நீங்கள் இந்த விவகாரத்தில் இந்த அரசோடு உங்களின் புரிதல் என்ன? ஸ்ரீரங்கத்திலிருந்து நீங்கள் பேசுகிறீர்கள், உங்களின் புரிதல் என்ன?
சார், முதல்ல ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். டெல்டா பகுதியில மழைங்கிறதே ரொம்ப அரிதாகி விட்ட காலத்துல மழை பெஞ்சா பின்னி எடுக்குது. சொல்ற மாதிரி மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, நாகப்பட்டினம் போன்ற பகுதிகள் டெல்டால கிட்டத்தட்ட பதிமூன்றாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஹெக்டேர் வந்து நிலங்கள் வந்து பாதிப்பை சந்திச்சிருக்கு இந்த இடத்துல டெல்டால. ஆனா மக்களுக்கான தீர்வு இங்க எங்க இருக்கு? சொல்ற மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு இறந்தாங்கன்னா நம்ம பத்து லட்சம் இழப்பீடு கொடுக்கிறோம். ஆனா பயிர்களை முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கு அளவிற்கு மேல் பாதிப்புகளோ இல்ல முப்பத்தி மூன்று சதவீத பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பின் தான் ஆஹ் பயிர் இழப்பீடு அவங்களுக்கான இழப்பீடெல்லாம் தர முடியும்னு சொல்றோம். அந்த பாதிப்பை பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது சார். இன்னைக்கு இவ்வளவு மழை பெஞ்ச இடத்துல மயிலாடுதுறையில தரங்கம்பாடியில அரசு மருத்துவமனையில இருக்கிற மருத்துவ நோயாளிகள் உள்ள இருக்காங்க இல்லையா, மருத்துவமனைக்குள்ள நோயாளிகள் அவங்க எல்லாருமே தட்டல் தத்தளிச்சிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா எல்லா இடத்துலயும் சுத்தி தண்ணி நிக்குது, ஒண்ணுமே பண்ண முடியல. இன்னும் நீங்க என்ன பண்ணுவீங்க? அரசு ஊழியர்கள் சைட்ல அரசு நிறுவனங்கள் எல்லாமே தள்ளாடிட்டு இருக்கு, உரிய கட்டிடங்கள் கிடையாது. அரசு ஊழியர்கள் உயிர் பயந்து ஒவ்வொரு கட்டிடத்துக்குள்ளேயும் போயிட்டு வராங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல தொழிலாளர் நலத்துறை அரசு கட்டிடம் எந்த இடத்துல இருக்கு? ஊசலாடிட்டு இருக்கு. தொழிலாளர் நலத்துறைன்னு பேரு, அதுல போற ஊழியர்கள் உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது. டெல்டால ஒவ்வொரு விவசாயியும், தமிழ்ல ஒரு வழக்கு ஒன்று உண்டு, உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்பட்டு விதை நெல் கிடைக்கிற கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரும்பாடுபட்டு மேனுவல்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அதை டைம்க்கு வராம, எதுவுமே டைம்க்கு கிடைக்கிறது கிடையாது இங்க அரசு அலுவலகங்கள்ல. இல்லைன்னா நீங்க வச்சிருக்கிற அந்த மானிய நிறுவனங்கள்ல டைம்க்கு எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. அதை மீறி வாங்கி அவன் பயிரிட்டு, சார் சொன்ன மாதிரியே ஆல்ரெடி தீர்ப்பாயம் என்ன, உச்ச நீதிமன்ற ஆணை என்ன, எல்லாத்தையும் மீறி கர்நாடக அரசு நாங்க காவிரியை திறக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால ஏதாவது இந்த மாதிரி மழை பெஞ்சாதான் உண்டுங்கும் போது சரி மழை வருமா வராதான்னு அவன் போர் செட்டை போட்டு ஒரு பயிரை நட்டு வச்சா அந்த களத்தை பிரிக்கிறதுக்குள்ள திரும்பி மழை பெஞ்சா எடுத்த நாத்து வந்து வீணா போயிடும். அதை பாதுகாக்கிறதுக்கு சேமிப்பு கிடங்கு கூட கிடையாது. ஒரு அறுவடை அறுத்து வச்சுட்டாங்கன்னா நெல் கிடங்குகள், சேமிப்பு கிடங்குகள் கிடையாது. இதே ஆட்சியில தான் தர்மபுரியில கிட்டத்தட்ட சேமித்து வைத்த நெல் மூட்டைகள் வந்து தண்ணீர்ல பாழானதை நம்ம பாக்குறோம். இதே அரசாங்கம் தான் ரெட் கார்பெட் போட்டு வயல்வெளிகள்ல சென்று கள ஆய்வு செய்ததை நாம் பார்த்தோம். சோ தொடர்ந்து இந்த மாதிரி டெல்டா விவசாயிகளுக்கு மட்டும் கிடையாது, மாணவர்கள், தொழிலாளர்கள், அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் எவ்வளவு நாள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினாங்க.
ம்
நுங்கம்பாக்கத்துல அந்த அரசு அலுவலகத்துல அவங்களுடைய மெயின் ஹெட் ஆபீஸ்ல போய் அதாவது அவங்களுக்கு வந்து ட்ரிப்ஸ் ஏத்தினதை கூட நம்ம பார்த்தோம். உண்ணாவிரத போராட்டத்தை விட மாட்டோம்னு சொன்னதை. நீங்க எல்லாமே வாக்குறுதி கொடுத்ததை தான் அவங்க கேட்டாங்க. நீங்க எதிர்கட்சி தலைவராக ஆக்கப்பூர்வமாக ரொம்ப ஸ்ட்ராங்கா எப்படி செயல்பட்டீங்களோ, ஆனா நீங்களே ஆளும் கட்சியா வரும்போது அந்த அளவு ஒரு ஸ்ட்ராங்னஸோ சப் ஸ்டபர்னஸோ ஏன் உங்ககிட்ட இல்ல? எங்க போச்சு அங்க ஸ்ட்ராங்னஸும் சப் ஸ்டபர்னஸும்? இன்னைக்கு டெல்டால கஷ்டப்படுற விவசாயியை பார்க்க ஒருத்தர் வர முடியல. தென்காசிகள்ல பள்ளி குழந்தைகளை வெயில்ல நிக்க வச்சு ஹாப்பி பர்த்டே உதய் அண்ணா அப்படின்னு சொல்லி உங்களால பாட்டு பாட முடியுது.
ம் ம்
துணை முதலமைச்சருக்கான வாழ்த்து செய்தி, பிறந்த நாள் வாழ்த்து செய்தி சொல்ல முடியுது குழந்தைகள் மாணவர்களை வச்சு.
ம் ம்
ஆனா ஒரு டெல்டா விவசாயியை வந்து களத்துல வந்து உங்களால பார்க்க முடியல.
ம்
அரசு ஊழியர்கள், அரசு அலுவலகங்கள் நிதம் நிதம் ஒரு போராட்ட களமாக மாறிக்கொண்டிருக்கு. செவிலியர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
ம் ம்
விழுப்புரம் தஞ்சையில் விழுப்புரம் நாகப்பட்டினத்துல இருக்கிற நெடுஞ்சாலை பணிகள் நடைபெற்று கொண்டிருப்பதால் சாலையின் இருபுறமும் இருக்கும் அந்த பாசன வாய்க்கால்கள் தூர்வாரப்படாமல் சீரமைக்கப்படாம இருக்கு.
ம்
அதனால மழை நீர் வந்து மழை கொஞ்சம் நின்னா கூட வடியாம தேங்கி நிக்குது, பயிர்லாம் மூழ்குது. இது வந்து ஒரு பிசினஸ் சார்ந்த விவசாயி வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டானா வீடுகளுக்குள்ள தண்ணீர் வழியுது. எல்லா விவசாயியும் வீட்டுல இருந்து தண்ணீர் எடுத்து கொட்டதை பாக்குறது. அவன் வீட்டை பாப்பானா, குடும்பத்தை பாப்பானா, இல்ல நிலத்தை பாப்பானா, எதை பாப்பான்?
நிச்சயமா நிச்சயமா
மொத்தத்துல மழை ஏதாவது ஒரு சமயம் வந்தா கூட அதை கரெக்டா ப்ராம்ப்டா நீங்க தூர்வாராதனால எல்லாமே மூழ்கி போய் விவசாயி வந்து தன்னுடைய அஹ் ஜீவ ஆதாரம்னு சொல்லுவான் இல்லையா, நம்ம வாழ்க்கைக்கு அவனுடைய அஹ் வாழ்வாதாரம், அந்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அவன் குடும்பமும் இன்று நடு தெருவுக்கு.
வாழ்வாதாரம் வாழ்வாதாரம்
அவன் ஒரே ஒரு தப்பதான் சார் செஞ்சான். நாம எல்லோரும் சாப்பிடுவதற்காக தன்னுடைய சேற்றில் அவன் கால் வைத்தான். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அவனுக்கு நம்ம இன்னைக்கு சோறு இல்லாம வச்சிருக்கோம்.
பேசுவோம் சுபா.
விவசாயி சேற்றில் கால் வைத்ததற்காக நாம் அவனுக்கு சோறு இல்லாம வச்சிருக்கோம். இதுதான் இந்த அரசோட சாதனைன்னு சொல்லலாம் சார்.
சுபாட்ட ஒரு சுபாட்ட ஒரே ஒரு குறுக்கிட்டு இந்த ஒண்ணுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் பர்த்டே கொண்டாடினதை அம்மையார் சசிகலா அவங்க சொல்றாங்க, இந்திய வரலாற்றில் இதுகாரம் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கவில்லையோ என்று கேட்கிறேன். அதை மட்டும் சொல்லுங்க, நான் நான் அடுத்த கேள்விக்கு போறேன். சுபா.
சார், அதாவது இந்த மாதிரி நிகழ்வுகள் நீங்க இந்த அரசு எந்த அரசு சார்? மாடல் அரசு சார். நீங்க இன்னுமே நிறைய நிறைய எதிர்பார்க்கலாம் சார். மருத்துவர்கள் மனைகள்ல மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பாருங்க, முன்னாடி எல்லாம் ஏதோ ஒரு ஸ்னெயில் ஸ்டாச்சு எங்கேயோ ஒன்னு ரெண்டு இடத்துல நடக்கும். இப்பெல்லாம் போதையில மாணவர்கள் பண்றாங்க. நேற்று கரூர்ல ஒரு பெண்மணி போதையில பேசுறாங்க. எல்லாமே சாதாரண போதை கிடையாது, கஞ்சா போதைங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. சோ இங்க எல்லா இடத்துலயுமே பணம் அது மட்டும்தான் விளையாடுது.
சரி,
வருவாய்த்துறை அலுவலர்கள் நான் தன்னுடைய அலுவலகங்களுக்கு போகிறதுக்கு எனக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேணும்னு கேட்டது இந்த அரசுல தான் சார்.
நன்றி சுபா. சுபா, சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்துமா?
சார் சார், இந்த ஆட்சி வரும்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இங்க வந்து மக்கள் கிட்ட மக்கள் கிட்ட இவர் மேல இருந்தது. ஆனா அதெல்லாம் நிறைவேற்றி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய கேள்விக்குறி சார். இப்போ கூட ஒன்னும் மோசம் போல, கிட்டத்தட்ட நாலு ஆண்டை நெருங்கிட்டு இருக்கீங்க. இனிமையாவது இருக்கும் ஒரு ஆண்டுக்குள்ளேயாவது கொஞ்சம் முழிச்சுக்கோங்க, மக்களுக்கான அடிப்படை தேவைகளை செஞ்சு தாங்க. அவங்க வேற எதுவும் கேட்கல, ஏன்னா உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க. அவங்களுடைய பிரதிநிதியாக நான் இன்று சொல்கிறேன், தயவு செய்து டெல்டா மாவட்ட விவசாயிகளை கண்டு கொள்ளுங்கள். நீங்க சென்னைக்கு வடிகால் வாரியம் அமைக்கிறேன்னு நாலாயிரம் கோடிக்கு பேக்கேஜ் போடுறீங்க. மழை அப்படின்னு பேஞ்சா எங்களுடைய விவசாயிகளினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அதுக்கு ஒரு பேக்கேஜை கொண்டு வாங்க, அது விவசாயிகளுக்கு டைரக்டா கிடைக்கிறபடி செய்யுங்க. இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற கால்வாய்கள் எல்லாம் தூர்வாருங்க. மழை நீர் பேஞ்சாலும் கூட அந்த மழை நீர் தண்ணி தேங்காம வடிகால்கள் சீக்கிரமா மூவார மாதிரியான வழிவகைகள் செய்து தாங்க. மூணே மூணு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் சார். இன்றைய அரசு ஊழியர்கள், அரசு நிறுவனங்கள், அரசு அந்த அதிகாரிகளினுடைய மெத்தன போக்க, அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது இந்த அம்மா உணவகம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கொரோனா காலகட்டத்துல மிகப்பெரிய சேவையை செய்தது. உணவு உயிர் கொடுத்தோர் உண்டி கொடுத்தோர்னு, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அவர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த உணவகங்கள் அப்படி ஒரு மகத்தான சேவையை கொரோனா காலகட்டத்தில் செய்தது ஏழை எளியோருக்காக. நேற்று நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி, நேற்று பம்மல்ல அம்மா உணவகத்தோட சீலிங் கீழே விழுந்து ஒரு பெண் வந்து அடிபட்டிருக்காங்க. அதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, இருக்கிற ஒரு நல்ல விஷயங்களை கூட இவங்களால மேக்கப் பண்ணி கொண்டு போக முடியலங்கிறது நல்லா தெரியுது. திண்டுக்கல் பழனியில அரசு பஸ்ஸ ஜப்தி செய்து ஒரு வழக்கு போட்டவங்களுக்காக அந்த ஒரு வழக்கு போட்டவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா இவங்க வழக்கு போட்டு அது ஜெயிச்சு அவங்க பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில அரசு பஸ், அரசு போக்குவரத்து கழக பஸ் ஜப்தி செய்யப்பட்டிருக்கு. அப்பனா அரசு போக்குவரத்து கழகம் எப்படி தள்ளாடுதுன்னு பாருங்க.
ம்
மேற்கூரை பற பறந்து ஓடுது, படிக்கட்டு இல்லாம இருக்கு. அடுத்தது மதுரையில டயாலிசிஸ் பணியாளர்கள் போதிய அளவு இல்லை அப்படின்னு போர்க்கால அடிப்படையில் நியமிங்க அப்படின்னு நம்முடைய மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து தமிழக அரசு சுட்டி காட்டியிருக்காங்க, ஆணை கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக அரசு மருத்துவமனையின் அவலங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்கான ஒரு சிறு சோறு சார் இந்த வார்த்தை. சோ இந்த மாதிரி தான் இருக்கு. இதை தாண்டி காலி பணியிடங்கள் இருக்கு, நிரப்பப்பட்ட பணியிடங்கள்லயும் நிறைய குறைகள் இருக்கு. ஒரு பணி வேண்டி, அரசு பணி வேண்டி நம்மளுடைய காஸ்ட மாத்திக்கிறாங்க அப்படிங்கிறது கூட இன்று உச்ச நீதிமன்றம் வந்து சுட்டி காட்டியிருக்காங்க.
நிச்சயமாக.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இவங்களை இன்னும் கணக்கெடுத்துக்கிறதுக்கு நீங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனா முன்னூத்தி அறுபத்தி ஐயாயிரம் குறைகள் இங்கே இருக்கு சுட்டி காட்டப்பட வேண்டியது. அதனால ஒவ்வொன்றிலையும் கவனம் கொண்டு மக்களுக்கான நல்லதொரு அரசாக பயணிக்குமாறு கேட்டுக்கிறேன் சார். அதுதான் மேக்சிமம் அது செய்ய முடியும்.
நன்றி.